உளவுத்துறை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள்ல இவங்க முன்னுக்கு பின் இன்னைக்கு முதலமைச்சர் பேசுறார், 12 மணிக்கே வந்து விட்டார், 12 மணிக்கு வருவதாக சொல்லி 7 மணிக்கு வந்தார். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், 3லிருந்து 10 வரைக்கும் அவருக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
3 மணி வரைக்கும் அந்த இடத்தை தன் கட்டுப்பாட்டில் வைப்பதற்கு காவல்துறைக்கு முழுமையான அதிகாரம் இருக்கிறது. அவர் 12 மணிக்கு போடலாம், காலையில் 6 மணிக்கு கூட போடலாம். திரள விடாமல் அந்த இடத்திலே நீங்கள் வந்து நிறுத்தி இருக்க முடியும். பல தடவை நிறுத்தி இருக்கிறது, எதிர்கட்சிகளுடைய கூட்டங்கள் கூட நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனா என்னன்னா அதையே செய்யல.
What nonsense you are talking?
தடுத்திருக்கணுங்கிறாங்க. அந்த எஸ்பி எப்படி தடுப்பார்? தடுத்திருந்தால் அவ்வளவு பெரும் கூட்டம் காலையில 8 மணியில இருந்து ராத்திரி 7 மணி வரைக்கும் 10 மணி நேரத்துக்கு மேல கூடி கிடக்குது விஜயை பார்க்க.
அட்மினிஸ்ட்ரேஷனோட ஃபெயிலூர் அப்படின்னு சொல்ல முடியாதா?
அந்த கூட்டத்தை விஜயை பார்க்க விடாம தடுத்துட்டாங்க அரசாங்கம்னு அங்க செய்தி போனா என்னங்க ஆயிருக்கும்?
இதனால் தாங்கள் சொல்ல விரும்புவது?
இப்ப 40 பேர் அங்க என்ன ஆயிருக்கும்? இப்படி ஒரு செய்தி அப்படி வந்ததுன்னு வைங்க, இந்த கூட்டம் 12 மணி நேரமா குடிக்க தண்ணி இல்லாம விஜயை பார்க்கணுங்கிறதுக்காக கிடக்குது. இவ்வளவு பெண்கள் வந்திருக்காங்க, இவ்வளவு கூட்டம் கிடக்குது. இந்த கூட்டத்தை அரசு வந்து உள்நோக்கத்தோடு விஜய்க்கு மாசுன்னு சொல்லி முப்பெரும் விழாவை தாண்டி பெரிய கூட்டம் விஜய் கூட்டிட்டாங்கிற பொறாமையில விஜய் நம்மளை பார்க்க விடாம தடுத்துட்டாருன்னு இந்த கட்சி இந்த வாயெல்லாம் பேசுமா பேசாதான்?
ஓகே,
ஆமாப்பா ஆமா.
அன்னைக்கு அந்த கூட்டத்தில் எவ்வளவு பெரிய பதட்டம் அதனால உருவாயிருக்கும்.
சரி, ஓகே.
அப்போ ஒரு கூட்டத்தை உணர்ச்சி வசமா விஜயை பார்க்கணும்னு கூடியிருக்க கூட்டத்தை எப்படி கையாளணுமோ அப்படி காவல்துறை கையாண்டிருக்கு. அவருக்கு சொல்லியிருக்கு, அவரு பொறுப்புணர்ந்து செயல்பட்டு இருக்கணும். ஒரு லீடர், நீ வெறும் சினிமா நடிகை இல்ல, ஒரு தலைவர்.
கரூருக்குள்ளேயே வர விடாம தடுத்திருக்க முடியாதா?
அப்படி இருந்தாலும் அந்த கூட்டம் அங்கதான் நிக்குது.
ம்,
கரூருக்குள்ளே விஜயை தடுத்து வரவிடாம தடுத்திருந்தாலும் அந்த கூட்டத்துடைய ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும் அதை சொல்லுங்க.
ஆல்ரெடி ரெண்டு.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
விஜய் தரப்புலயோ அந்த கட்சிக்காரங்க தரப்புலயோ யாரும் துப்பாக்கி எடுத்து போலீஸ் மேல ஒரு டெரரிஸ்ட் ஆக்ட் நடத்தல. நீங்க அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்படி நடத்தாம அந்த இடத்திலே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா உளவுத்துறையும் போலீஸும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறது தமிழ்நாட்டில இருக்கிற சோகால்டு நடுநிலையாளர்களை தவிர எல்லாருக்கும் இயல்பா புரிகிற விஷயம், டிஃபால்ட் ஃபேக்டர்.
என்னடா சொல்ற? பதறாத.
அதனால உச்ச நீதிமன்றத்திலிருந்து இப்படி ஒரு கருத்து வருவது என்பது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே
சிபிஐ என்கொயரி பண்ணும்போது என்ன கேள்வி கேட்பாங்க? அனுமதி கொடுத்தீங்களே, அந்த அனுமதியை வந்து அவங்க ஒப்புக்கொண்டு வாங்கினாங்களா ஒப்புக்கொள்ளாம வாங்கினாங்களான்னு கேட்பாங்க. ஒப்புக்கொண்டு தானே வாங்கியிருக்காங்க.
ம்,
ஒப்புக்கொள்ளும் போது எத்தனாயிரம் பேர் வருவான்னு சொல்லி சொன்னாங்க? 10,000 பேர்.
10,000.
எத்தனை பேர் வந்தாங்க? இது அரசு கூட்டு வந்து சேர்த்த கூட்டமா இல்லை தவெக 10,000 பேர்னு சொல்லி 20,000 30,000 தவெக கொண்டு வந்த கூட்டமா? அப்போ அதுக்கு யார் பொறுப்பு? அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் விஜய் தான் பொறுப்பாகிறார் அந்த இடத்துல.
சரி,
தண்ணி பாட்டில் ஏற்பாடு பண்ணாதது அரசு கேட்குமா தாவைக்காவை கேட்குமா சிபிஐ?
ம்,
உணவு ஏற்பாடு பண்ணாததுக்கு அரசை கேட்குமா தாவைக்காவை கேட்குமா?
சரி.
ஏன்னா அவன் இப்போ கலவரத்தை தூண்டும் வகையில் பதிவு போட்டுட்டு தூக்குனது யார்? அரசா தவெக நிர்வாகியா? எதை எடுத்தாலும் கேள்வி தாவைக்காவை நோக்கி தான் இருக்கு. அதுல
செருப்புகள் வீசப்பட்டு விஜய் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டு அதன் பிறகு நெரிசல் ஏற்பட்டு அதிலே மக்கள் உயிரிழந்திருந்தால் ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டி இன்வால்வ்டுங்கிற பிரச்சனை இருக்கு இல்லைங்களா?
ஓ சாமி, வேற.
ஓகே,
அங்க செத்து மடிஞ்சுக்கிட்டு கிடக்குறாங்க, அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
சரி.
கவனத்தை ஈர்ப்பதற்காக இங்க ஒண்ணு நடக்குதுன்னு சொல்லி என்னெல்லாம் கையில கிடைக்குதோ அதெல்லாம் தூக்கி வீசுறாங்க.
இல்லை, இன்னொரு கேள்வி எதிர்கட்சி தலைவர் என்ன வைக்கிறாருன்னா,
தன்னை பாதுகாப்பதற்காக விஜய் என்ன பண்ணாரு? தன் தொண்டனையே தூக்கி கீழே வீசினார், உயிரோட வீசினார். சரியா? அவர் வேற யாரோ இல்ல, அவருடைய ரசிகன்.
இல்லை அவருக்கு பவுன்ஸ்.
தன்னை பாதுகாப்பதற்காக தன் உயிர் போற நேரத்தில் விஜய் கவனத்தை ஈர்க்க ஒரு செருப்பை வீச மாட்டானா கீழே இருந்து மேல? அவர் மேல இருந்து உயிரே வீசுறாருங்க. அவரை பாதுகாக்கிறதுக்காக ஒரு உயிர் வீசப்படுகிறது கீழே. அப்போ கீழே இருந்து ஒரு உயிரற்ற பொருளை வீசுறது ஒரு குற்றமா? சரி, அப்படி அப்படி யார் வீசுனாங்களோ கண்டுபிடிங்க, காட்டுங்க.
சரி, ரைட். பவுன்சர்ஸ் வந்து தூக்கி வீசினா சரி, ஓகே, சரி, ரைட், சரி, ரைட், ஓகே.
அந்த அந்த ஆள் அடையாளம் போட்டு எல்லா கேமராவும் இருக்கு. இவரு தாவேக்காக சம்மந்தம் இல்லாத ஆளு, திட்டமிட்டு விஜய் செருப்பால வீசணும்னு வீசினாருன்னு காட்டுங்க.
முதல் சுற்று முடிச்சுட்டு வந்துடுறேன். ரைட், ரொம்ப சுருக்கமா.
இந்த நாள் வரைக்கும் 3 வாரம் ஆயிப்போச்சு.
ஆ
இது வரைக்கும் ஒரு கேமரா, ஒரு மீடியா அது யாருன்னு எடுத்துட்டு வந்து காட்டல.
சரி, ஓகே,
ஆனா உண்மை வந்துருச்சு, அவங்க கவனத்தை ஈர்க்கிறதுக்கு தான் வீசுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு.
ஓகே, ஆமாம்,
அப்புறம் திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கிறதுல பின்னணி இருக்கா இல்லையா?
ஓகே, ரொம்ப சுருக்கமாக.